ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி ஸ்லோகம் 4. சாந்தானந்த மகாவிபூதி பரமம் யத்பிரம்ம ரூபம் ஹரேஹே மூர்த்தம் பிரம்ம ததோபி தத்ப்ரியதரம் ரூபம் யதத்யத்புதம் யான்யன்யானி யதா சுகம் விஹரதோ ரூபாணி சர்வாணி தானி ஆஹுஸ்வைரனுரூபரூப விபவைர் காடோபகூடானி தே. ஆளவந்தார் அருளிச் செய்த ஸ்லோகம் 4 தொடர்கிறது. சாந்தானந்த மகாவிபூதி பரமம் யத்பிரம்ம ரூபம் ஹரேஹே. சாந்தி என்பது என்னவெனில், அசனாயா பிபாசேச்ச சோகமோகௌ ஜராமிருதி ஷடுர்மிபிர் விசுத்தா. பசி, தாகம், யோகம், மோகம், கிழத்தனம், மரணம் என்னும் 6 ஊர்மிகளற்றது என்று வேத வாக்கியத்தில் சொல்லப்பட்டபடி 6 ஊர்மிகள் அற்றதாயிருக்கும் எம்பெருமானுடைய ஸ்வரூபம் என்று பொருள். மேலும் அபக்ஷய விநாசாபியாம் பரிணாமர்த்தி ஜன்மபிஹி வர்ஜிதஹ சக்கியதே வக்தும் யஸ்ஸதாஸ்தீதி கேவலம். விஷ்ணு புராணம். குறைவுபடுதல், நாசமடைதல், மாறுபாடடைதல், வளருதல், பிறத்தல் இவைகள் அற்றவனாகவும் எப்போதும் இருக்கிறான் என்றே சொல்லப்படுபவனுமாயிருப்பவன் பகவான் என்று பராசர மகரிஷியாலே சொல்லப்பட்ட 6 வகைப்பட்ட பாவ விகாரங்கள் அற்றது என்பதாகவும் கொள்ளலாம். ஆனந்த ஞானானந்த மயம் யஸ்ய ஸ்வரூபம் பரமாத்மனஹ. எந்த பரமாத்மாவினுடைய ஸ்வரூபம் ஞானானந்தமயமாய் இருக்கிறதோ என்கிறபடியே ஆனந்தத்தையே ஸ்வரூபமாக கொண்டது. மேலும் ஆனந்தத்தையே ஸ்வரூபமாக கொண்டது என்றால் என்னவெனில், எம்பெருமானாகிற தன்னைத்தான் அனுபவிக்கும் போது இன்பமளிப்பதாயிருக்கை.
மகாவிபூதி. அங்குலஸ்யாஷ்ட பாகோபி ந சோஸ்தி முனிசத்தம ந சந்தி பிராணினோ யத்ர கர்ம பந்த நிபந்தனாக. விஷ்ணு புராணம். முனிசிரேஷ்டரே, கர்மபந்தத்தை காரணமாக கொண்ட பிராணிகள் இல்லாததான அங்குலத்தில் 8இல் ஒரு பாகமும் கிடையாது என்று பராசர மகரிஷி சொல்லுகையாலே ஜீவர்கள் இருக்கும் எல்லாவிடத்திலும் பரமாத்மாவும் வியாபித்திருப்பான். அது எப்படியெனில், யஸ்யாத்மா ஷரீரம் யஸ்ய பிருத்திவி ஷரீரம், பிருஹதாரண்யக உபனிஷத். எவனுக்கு ஆத்மா ஷரீரமோ எவனுக்கு பூமி ஷரீரமோ என்னும் பிரமாணத்திலிருந்து இது தேறுகிறது. ஷரீரம் இல்லாமல் அந்த ஷரீரத்தை வியாபிக்கும் ஆத்மா இருக்க மாட்டான் அன்றோ. ஆக மகாவிபூதி என்று எம்பெருமானுடைய ஆத்மஸ்வரூபம் எங்கும் வியாபித்துள்ளது என்பது சொல்லப்பட்டது. பரமம் பரோமாஸ்யேதி பரமஹா. எவனை காட்டிலும் மேலானதில்லையோ அவன் பரமன் என்கிற வியுத்பத்தியின்படியே பரமாத்மஸ்வரூபம் ஒப்பற்றது என்று இப்பதத்தால் சொல்லப்படுகிறது. இதற்கு பிரமாணம் என்னவெனில், நதத் சமச்சாபியதி கச்சத் ருஸ்யதே, ஸ்வேதோபனிஷத். அந்த புருஷனுக்கு சமமாகவும் மேலானவனாகவும் ஒருவரும் காணப்படவில்லை. ந சந்திருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனைனம். இவனுடைய ரூபம் கண்ணால் காணும்படி இராது, ஒருவனும் இவனை கண்ணால் பார்க்கிறதில்லை என்னும் வேத வாக்கியங்கள் இவ்விஷயத்தில் பிரமாணமாகும். ஆழ்வாருடைய தமிழ் வேதமான திருவாய்மொழியிலும் ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தபடியுள்ள யத் என்னும் சொல்லாலே பிரத்யஸ்தமித பேதம் யத் சத்தாமாத்திரம் கோச்சரம் வச்சசாமாத்மசம்வேத்யம் தஜ்ஞானம் பிரம்ம சம்ஜிதம். விஷ்ணு புராணம். ஜாதி முதலிய பேதமற்றதும் விகாரமற்றதும் வாக்குகளுக்கு எட்டாததும் ஸ்வயம் பிரகாசமும் ஞான ஸ்வரூபமான அது பிரம்மமென்று சொல்லப்படுகிறது என்கிறபடியே இந்த பிரம்மஸ்வரூபமானது வாக்குக்கும் மனத்துக்கும் அளவிட்டறிய முடியாதது என்று சொல்லப்படுகிறது. பிரம்ம பிருஹத்வாத் பிரம்மணத்வாச்ச பிரம்ம இத்யபிதீயதே. விஷ்ணு புராணம். பெரியதாய் இருப்பதாலும் பிறரை பெரிதாகச் செய்வதாலும் பிரம்மம் என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லுகிறபடியே கீழே சொல்லப்பட்ட மகாவிபூதி என்னும் சொல்லாலே தாத்பரியார்த்தமாக உணர்த்தப்பட்ட பிரம்மஸ்வரூபத்தின் விபுத்துவம் பிரம்ம என்னும் இச்சொல்லாலே நேரடியாகவே சொல்லப்படுகிறது.
ஆக இவ்வண்ணமாக ஸ்லோகத்தின் மேலடியாலே ஆறு ஊர்மிகளற்றதுமாய் தனக்குத்தானே இன்பமளிப்பதாய் ஒப்பற்றதாய் வாக்குக்கும் மனசுக்கும் எட்டாததாய் தான் பெரியதாய் இருக்கை முக்த ஜீவர்களை பெரிதாக்குகை என்னும் குணங்களை உடையதாயிருக்கை என்னும் பெருமைகளை உடைய பிரம்மஸ்வரூபம் விளக்கப்பட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.